இருக்கிற ஒரு கொஷின் பேப்பர் பார்க்கலாம். இதில் மெய்கீர்த்தி என்ற பேர் யாருடைய காலத்தில் வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வேர்டை பிரித்து பாருங்கள். மெய் கூட்டல் கீர்த்தின்னு இருக்கலாம். மெய் அப்படிங்கிறது உண்மை, கீர்த்தினா புகழ். உண்மையான செயல்களை கூறும், புகழுக்குரிய செயல்களை கூறும் கல்வெட்டு. இதை எழுத இந்த மாதிரி வழக்கம் யார் காலத்தில் இருந்துச்சு அப்படின்னா சோழர் காலத்தில் இருந்துச்சு. இதுக்கான சோர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இயல் 7.3 நியூ 10th இப்போ இருக்க எடிஷனில் இருக்குது தமிழ் புக்கில். அப்புறம் கம்பர் தாமே இயற்றிய நூலுக்கு தாமே இயற்ற பேர் வந்து ராமாவதாரம். ராமாவதாரம் அப்புறம் தான் ராமாயணம் அப்படின்ட்டு நம்ம சொல்ல ஆரம்பித்தோம். கம்பர் ஃபஸ்ட்டு ராமாவதாரம் அப்படின்னு தான் பேரிட்டார். இது அடிக்கடி கேட்குற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். இப்போ இருக்கிற பழைய எடிஷனில் பார்த்தீங்கன்னா 10th 57 பேஜில் இருக்குது கம்பராமாயணம். அதை பற்றின நூல் குறிப்பும் அதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா ஒரு வார்த்தை ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகிருக்கும். ஆனால் ஒரு வேர்டை சொல்லும்போதே பிடி பிடி, இப்போ பிடின்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது. பிடி தனியாக பிரித்தாலும் இதுக்கு பொருள் தரும். அதுதான் அடுக்கு தொடர். இது விறு விறு, விருங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை, கலைங்கிறது அர்த்தம் இல்லை, மலை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லும்போது அர்த்தம் வரல அப்படிங்கிறப்ப அது அடுக்கு தொடர் வராது, இரட்டை கிளவியில் வந்துடும்.